அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. இன்றைக்கி வீடியோவும் வந்து ஒரு சூப்பரான business idea ஒன்றோட தான் உங்களை இன்றைக்கி மீட் பண்ணுறேன். என்னான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு கப் கேக்குன்னு நினைப்பீங்க நீங்கள். இது கப் கேக் இல்லை, இது ஒரு வகையான பலகாரம் உண்டு. இது வந்து உங்களுக்கு ஒரு 2 to 3 weeks வரைக்கும் ஒன்றுமே ஆகாமல் அப்படியே வச்சுக்கொள்ளையிலும் இது வந்து சூப்பராக சேல் ஆகுற ஒரு நல்ல ஒரு பலகார ரெசிபி உண்டு. இந்த பலகார ரெசிபியை வந்து ஈஸியாகவே எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இந்த பெருநாளைக்கு உங்களுக்கு வீட்டில் வந்து இதை செஞ்சு உங்களுக்கு வாரவங்களுக்கு சர்வ் பண்ணவும் மேலும் அதோடு வந்து நீங்கள் ஆர்டர்ஸ் எடுத்து உங்களுக்கு இதையும் செஞ்சு கொள்ளையிலும். இது வந்து இங்கே வந்து இப்போ எங்கட சைட்லலாம் வந்து இது கொஞ்சம் ஃபேமஸ் இல்லை, ஈஸ்டர்ன் சைட்லலாம் நல்ல ஃபேமஸான ஒரு பலகார ரெசிபி ஒன்று தான். இப்போ வாங்க இது எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இந்த பலகாரம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி அச்சுகள் தேவைப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனி பாக்ஸ் தான் இது. இந்த ப்ரௌனி பாக்ஸ் நான் எடுத்திருக்கிறேன். இதுலேயும் வந்து எங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும். இது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் வந்து எடுத்தேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து இது இந்த மாதிரி அச்சு இருக்கி, இதுவும் வந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இந்த பலகாரம் செய்கிறதுக்கேண்டு அச்சுகள் வந்து விற்கிறதுக்கும் இருக்கி. அது வந்து இந்த சைடில் வந்து கொஞ்சம் இல்லை, எங்களோட சைட்லலாம் மலை நாட்டு பகுதியில் வந்து இல்லை. உங்களுக்கு வந்து இது ஈஸ்டர்ன் சைட்லலாம் வந்து உங்களுக்கு ஈஸியாகவே இது வந்து செஞ்சு கொள்ளையிலும். அங்கே வந்து நிறைய கடைகளில் வந்து இதுக்கு இந்த அச்சு வந்து இருக்குது. அது வந்து நாங்கள் சொல்கிற வந்து kinni palaharamட்டு சொல்லுவோம். இதுக்கு இந்த kinni palaharam இது தான் வந்து நாங்கள் கிண்ணியாக வந்து இப்போ யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா இந்த கப் வந்து இங்கே ஹல்ல இல்லை, நீங்கள் அங்கேண்டா உங்களுக்கு ஈஸியாகவே எடுத்துக்கொள்ளையிலும். ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணி உங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த பலகாரம் செய்கிறதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிறேன். அது வந்து க்ளீன் அண்ட் ட்ரையாக இருக்க வேணும், கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இதில் வந்து நான் 3 முட்டை சேர்த்துக்கொள்கிறேன். பெரிய முட்டையாக 3 சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏண்டா வந்து வீடியோ எண்டில் வந்து நீங்கள் எல்லாருமே கேட்ட மோஸ்ட் ரிக்வெஸ்டட் வீடியோ உண்டு நான் இதோட இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன், அதையும் வந்து பாருங்கள். இப்போ வந்து 3 முட்டையை உடச்சி சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து சுகர் சேர்க்குறேன். நீங்கள் வந்து எந்த கப்பால் சுகர் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் தான் நீங்கள் எல்லாம் அளந்து கொள்ள வேணும். இப்போ நான் வந்து இதை பீட் பண்ணிக்கொள்கிறேன். இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகும் வரைக்கும் இதை வந்து பீட் பண்ணிக்கொள்ள வேணும். இது போல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இதுக்கு சீனி எடுக்கக்குள்ள நல்லா சின்ன சீனியாக பார்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து சீனி வந்து நல்லா கரைஞ்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி கையால் கொஞ்சம் எடுத்து பாருங்கள். கரைஞ்சி இருந்தால் சரி, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் பீட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கரைஞ்சிட்டு இப்போ நான் வந்து அரிசி மாவு சேர்க்குறேன். நீங்கள் எந்த கப்பால் சீனி அளந்தீங்களோ அதே கப்பால் அதே அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் வந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தரேன். அப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பார்த்துக்கொள்கிறதுக்கு. நான் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துட்டு அதை வந்து பீட் பண்ணிக்கொள்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரிசியை ஊற வச்சுட்டு அதுக்கு பிறகு அதை வந்து நல்லா வார விட்டுட்டு தண்ணி இல்லாமல் நல்லா அரைச்சி எடுத்து மாவு மாதிரி எடுக்கிறது தான் அரிசி மாவு.
அது வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள வேணும்னு நினைக்கிறேன். அரிசி மாவை 2-3 முறை சலிச்சு கப்பிகள் இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். அதை வந்து கொஞ்சம் வறுத்து தான் நீங்கள் எடுக்க வேணும். இப்போ இந்த அரிசி மாவு நான் எடுத்தது வந்து வறுத்து எடுத்த அரிசி மாவு. சரியாக நல்லா அரிசியை ஊற போடுங்க, நைட்டுக்கு ஊற போடுங்க. மார்னிங் அதை வந்து வார விட்டுட்டு அரிசி மாவு அரைச்சிட்டு அதை வந்து வறுத்து நல்லா கப்பி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்படி தான் நான் இந்த அரிசி மாவு வந்து எடுக்கிறது இதுக்கு. இப்போ முக்கியமான இது பார்த்தீங்கன்னா மணத்தூள். இப்போ எல்லாரும் கேட்டிங்களே மணத்தூள்ண்டா என்ன என்ன என்னாண்டு. இது வந்து ட்ரெடிஷ்னல் பலகாரம் உண்டு. இதுக்கு வந்து மணத்தூள் தான் சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ வந்து மணத்தூள் 1 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கொண்டேன். இதையும் வந்து இப்போ நல்லாவே பீட் பண்ணிக்கொள்ள வேணும். பீட் பண்ணி முடியக்கொள்ள பாருங்கள், இப்போ நான் பீட் பண்ணிட்டேன். இந்த ஸ்ட்ரக்சரில் இருக்க வேணும். பாருங்கள், இந்த ஸ்ட்ரக்சரில் இருந்துச்சுன்னா இது தான் எங்களுக்கு வந்து சரியான பதம். நாங்கள் இப்போ இந்த பீட்டரை வந்து மேலே தூக்க போக்கொள்ள விட்டு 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 விழ வேணும். இந்த மாதிரி விட்டு விட்டு விழுந்தால் இது தான் வந்து சரியான பதம். சரியா? அதை வந்து கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் கிண்ணிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒயில் நான் நேரத்தோடையே தடவி வச்சுட்டேன். நல்லா ஒயில் பூசி வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சாதாரணமாக கொஞ்சம் வந்து பொங்குற அளவுக்கு லைட்டாக வந்து சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அது பொங்கக்கொள்ள கணக்காக ஃபுல்லாக வந்து வந்துடும். கவனமாக பார்த்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் இதை ஓவனில் போட்டு நல்லா பேக் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நான் வந்து இதை ஓவனில் போட்டு பேக் பண்ணி எடுக்க போகிறேன். 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணினா ஓவனில் 200 செல்சியஸில் வச்சு நீங்கள் 35 மினிட்ஸ் நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது பேக் ஆகட்டும். நாங்கள் வந்து அடுத்த ரெசிபிக்கு போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஏலக்காய் எடுத்திருக்கிறேன். ஏலக்காய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். அதோடு வந்து கராம்பு வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கிறேன். ஒரு 6 துண்டு பட்டை எடுத்திருக்கிறேன். இது வந்து மணத்தூள் என்னான்னு கேட்டிங்க தானே. இப்போ மணத்தூள் எப்படி செய்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு பேனில் இதை வந்து எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து கொள்ள வேணும். கொஞ்சம் நல்ல வாசனை வர்ற வரைக்கும் வறுத்து கொள்ள வேணும். ஸ்டோவை வந்து சிம்மில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. கொஞ்சம் வறுக்க போக்கொள்ள இந்த ஏலக்காயெல்லாம் கொஞ்சம் வெடித்து நல்லா வாசனை வரும். அப்போ வந்து எங்களோட அந்த ட்ரெடிஷ்னல் அந்த வட்டலாப்பத்துக்கெல்லாம் நாங்கள் சேர்க்கக்கொள்ள ஒரு வாசனை வரும், அந்த மாதிரி நல்லாவே வாசமாக இருக்கும். இது தான் மணத்தூள்னு சொல்கிறது. இப்போ வந்து இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதை வந்து நாங்கள் அரைச்சி கொள்ள போகிறோம். இப்போ வந்து நான் கிரைண்டரில் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இது வந்து நல்லா ஃபைன் பவுடராக அரைக்கிறதுக்கு ஒரு டிப் ஒன்று நான் சொல்கிறேன். கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சுகர் சேர்த்துட்டு நீங்கள் வந்து இதை நல்லாவே அரைச்சிக்கோங்க. அப்போ நல்லா ஃபைன் பவுடராக எங்களுக்கு வந்து மணத்தூள் கிடைக்கும். இதை வந்து உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி ஒரு 1 இயருக்கு நீங்கள் அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கொள்ளையிலும் நீங்கள் ஒரு ஏர் டைட் கண்டெய்னர் ஒன்றில் போட்டு 1 இயருக்கு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு தேவையான டைம் எல்லாம் வட்டலாப்பம் செய்யக்கொள்ள அப்படியெல்லாம் வந்து யூஸ் பண்ணி கொள்ளையிலும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேக் பண்ணி எடுத்த எங்களோட பலகாரம் வந்து ரெடி ஆகிட்டு, நீங்கள் வந்து இது கப் கேக்குன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஈஸ்டர்ன் சைடில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும் இது வந்து kinni palaharam அப்படின்னு சொல்லி. இது வந்து நீங்களும் செஞ்சு பார்க்க வேணும்னு தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு வந்து இதை செஞ்சு உங்களுக்கு சர்வ் பண்ணி கொள்ளையிலும், அவங்களோட பெருநாளைக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு கொள்ளையிலும் இது வந்து சூப்பரான அரிசி மாவில் செய்கிறதால இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். இதுக்கு நாங்கள் பட்டர் ஒன்றுமே சேர்க்குறதில்ல. சூப்பரான kinni palaharam வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து உங்களுக்கு 6 6 அப்படி 6 12 அப்படின்ட்டு போட்டு உங்களுக்கு வந்து இதை பேக் பண்ணி கடைகளுக்கு கொடுக்கலும். இது வந்து ஒன்று எவ்வளோ ருபீஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க எவ்வளோ அப்படின்ட்டு. நான் வந்து அதுக்கான பதிலை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வேணுமுண்டா இது ஒன்று எவ்வளோன்றது வந்து வேணுமுண்டா நான் வந்து இது கணக்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். சரியா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from my and world recipes. Thank you so much for வாட்சிங்.